வணக்கம், இது அரசியல் பேட்டை. இன்றைய அரசியல் பேட்டையில் ஒரு சிறப்பு பேட்டி திரு விக்னேஷ் ஆனந்த் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் திரு விக்னேஷ் ஆனந்த்.
வணக்கம் சார்.
தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கும். குறிப்பாக நேற்றைக்கு நடந்து முடிந்த திமுகவினுடைய முப்பெரும் விழா, திராவிட மாதத்தில் தொடங்கி இந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு நிகழ்ச்சிகள், பல்வேறு சொற்பொழிவுகள் எல்லாம் அதாவது இணையத்திலும் தொடர்ந்து பொதுக்கூட்டங்கள் வாயிலாக நடந்துட்டு இருக்குது. அதனுடைய முத்தாய்ப்பாக ரொம்ப முக்கியமாக அண்ணாவினுடைய பிறந்தநாள், திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட நாள், பெரியார் பிறந்தநாள், மூன்றையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக கரூரில் வந்து நேற்றைக்கு நடத்தி முடிச்சிருக்காங்க. திமுக தலைவருடைய பேச்சு என்ன மாதிரியான செய்திகளை இந்த முப்பெரும் விழாவில் தொண்டர்களுக்கு கொண்டு போய் சேர்க்குது?
அதாவது திராவிட மாதத்தின் நிறைவு நாள் அல்ல முப்பெரும் விழா, இது இன்னொரு ஒரு உச்சம்.
இதனுடைய உச்சம், அது
அதில் இன்னொரு வேலையும் அவர் சேர்த்து தொண்டர்களுக்கு வந்து கொடுத்துருக்கார். உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு ஒரு பெரிய டாஸ்க் மாஸ்டர் தான்.
டாஸ்க்கு அடுத்தவருக்கு கொடுக்குற
உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சி இப்போ இருக்கிற சிஎம்ஐ கலைஞர் அவர்கள் சொன்னார். நீங்களும் அந்த மாதிரி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும்னு த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் ஏதாவது ஒரு ஒர்க், நீட்டுக்கு எதிராக கையெழுத்து இயக்கம், அவர் தலைவரானதுலேருந்தே சொல்கிறேன், சிஏஏக்கு எதிரான போராட்டம், சிஏக்கு எதிரான கையெழுத்து இயக்கம், அதுக்கப்புறம் நீட்டுக்கு எதிரான கையெழுத்து இயக்கம், கோவிட் அப்போது சுபிட்சமாக இருந்தோன்னு நம்மளுடைய பழனிசாமி அவர்கள் சொன்னார் இல்லையா?
ம் ம்
அப்போ அவர்களெல்லாம் முடங்கி கிடந்த போது ஒன்றிணைவோம் வா அப்படின்ற ஒரு முன்னெடுப்பை எடுத்து அதில் எத்தனை பேர் தங்களுக்கு கோரிக்கை வைத்திருக்கிறார்கள், அதில் எத்தனை பரிசீலனை செய்யப்பட்டது, எத்தனை வந்து இன் ப்ராக்ரஸில் இருக்குன்றத அப்பயே ஒரு நிழல் அரசாங்கமாக நடத்திய காட்டிய அமைச்சர் தான்.
நடத்தி காட்டினார்.
இப்போ கூட நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பெரிய ட்ரோன் ஷாட் இருக்கும், பின்னாடி எல்லாம் பொருட்கள் அடுக்கி வச்சுட்டு சோழிங்கநல்லூரில் நினைக்கிறேன்
அதான் நெல்வேலி அமைச்சர் அரிசியில் வந்து அரிசி மூடைகளால் ஒரு பெரிய ஒரு இதை அடுக்கி வைத்து
ம் அதில் வந்து நம்மளுடைய இப்போ இருக்கிற சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களும் இருந்தார். அட்சய பாத்திரத்தை மணிமேகலை படித்திருந்தோம். அதை நேராக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பெரும் தொற்று பரவி இருந்த காலத்தில் உணவுப் பொருட்களாக வழங்கியது.
மக்களுக்கு உணவுப் பொருட்களாக கொடுத்தாங்க.
எடப்பாடி எந்த நேரத்தில் வந்து எவ்வளோ கொடூரமாக அவரால் என்னுடைய ஆட்சியில் கொரோனா காலத்திலும் மக்கள் சுபிக்ஷமாக இருந்தனர் அப்படின்னு, மற்ற நேரமாக கூட பரவாயில்ல, எத்தனை பேர் வீட்டில் தாய் தந்தைகளை இழந்தவங்க இருக்காங்க, தங்கை அக்கா. எனக்கே தெரிஞ்சு ஒருத்தரோட அப்பா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார் கோவிடில், உங்கள் அம்மாவுக்கு அவங்க அவர்னால தொற்று வந்தது, அவங்க அப்பா பழச்சிக்கிட்டாரு, அம்மா இறந்துட்டாங்க. இந்த மாதிரி எத்தனை கேசஸ் அண்ட் சினாரியோஸ் இருக்கும். அவங்க இத்தனையும் கட்சி சார்பான ஆட்கள் கிடையாது. இதையெல்லாம் மக்கள் பார்த்தால் மறந்து விடுவார்களா? இன்னொன்று, இந்த ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு பதினோராம் தேதி வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒரு அறிக்கை விட்டார். அது கிட்டத்தட்ட வந்து நான் பிராமின் மே மேனிஃபெஸ்டோவோட அடுத்த வருஷனா அப்படின்னு கூட சொல்லலாம், அல்லது செங்கல்பட்டு தீர்மானத்தின் அடுத்த வருஷனா சொல்லலாம், அண்ணாவோட இதாக அடுத்ததாக சொல்லலாம். கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கும் போதும் மழை, நேற்றும் மழை. அண்ணா ஐம்பத்தி ஆறில் சொல்றார், கண்ணீருடன் பிறந்தோம், பிரிதோர் உதவி நமக்கு இல்லை, நமக்கு எதிரே இருந்தது காடு மலை, இவை எல்லாவற்றும் எதிரே தான் நாம் போராடி இப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை உண்டாக்கி இருக்கிறோம் அப்படின்றத சொல்கிறாரு. இன்னொன்று, திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கி ஒரு ரெண்டு மாசத்துல நம் நாடு பத்திரிகையில் ரேண்டமாக பார்க்கும்போது அதில் வந்திருக்கு, மாநில கல்விக் கொள்கை மாற்றாந்தாய் மனப்பான்மை அப்படின்னு. எப்போ நாற்பத்தி ஒம்போதில் ம்
ஒன்பதுல இந்திய முழுமையாக ஒரு குடியரசாக கூட மாறாத ஒரு காலகட்டம்.
மா காலகட்டத்தில் நாற்பத்தி ஒம்போதில் வருது. அவ அதை படிக்கும்போது திருப்பி நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய முதலமைச்சரோட அந்த பிரகடனம் இருக்குல்ல, போர் பிரகடனம், அதில் இதே இருக்குது. மாநிலத்திற்கு கல்வி ஒதுக்காத ஒன்றிய அரசுக்கு எதிராக, நீட்டை திணிக்கின்ற ஒன்றிய அரசுக்கு எதிராக அப்படின்றது இருக்குது. கொள்கை மாறாமல், கொள்கை பிளறாமல் இப்போ ஒன்றிய அரசோட நம்மளால் நெகோஷியேட் பண்ண முடியும். ஓகேவா? அது நெகோசியேஷன் எல்லா காலத்துலேயும் நடந்திருக்கு. நெகோசியேஷன்றது வேற, காம்ப்ரமைஸுங்கிறது வேற.
அதுதான் இந்த சூழலில் நெகோசியேஷன் தான் பண்ணி ஆகணும். நம்ம எதிரியாக இருந்தாலும், அது இந்திரா காந்தி எதிர்த்து மிசா காலகட்டமாக இருந்தாலும் சரி, வேறு ஒருவர் ஆட்சி பொறுப்பு இருக்கக்கூடிய பல்வேறு காலகட்டமாக இருந்தாலும் சரி, திமுக வந்து ஒரு பேச்சுவார்த்தையை வந்து என்னைக்கும் கைவிட்டதே கிடையாது.
பண்ணியாகணும். ம் ம் ம்
ஜனநாயகபூர்வமான நடைமுறையில் அதுதான் சாத்தியம்னு கூட.
ஒன்றும் இல்லை. இந்த எஸ்எஸ்ஐ நிதி ஒதுக்கீடு கூட அவங்க ஒன்று சொன்னாங்கன்னா, சரி ஓகே, நாங்கள் ஒரு குழு அமைக்கிறோம், கமிஷன் வைக்கிறோம், அது என்ன பரிந்துரை செய்தோ நம்ம செயல்படுத்துவோம்.
ம்
நாங்கள் எப்பயும் இந்திக்கு எதிரானவர்கள் தான், நான் சொன்னதா நீ டைரெக்டாக கேட்க மாட்டேன், அந்த குழு பரிந்துரை என்ன சொல்லுதோ அப்படின்றத வச்சு ஒரு ப்ராப்பராக ஒரு ப்ரொசீஜரலாக போகுது.
ம்
இப்போது இதே போல் எஸ்எஸ்ஏ நிதி வெஸ்ட் பெங்காலுக்கு ஒதுக்கலை, கேரளாவுக்கு ஒதுக்கலை, நமக்கு ஒதுக்கலை, மூன்று மாநிலங்களுக்கும் ஒதுக்கலை. இன்னொரு விஷயம், இப்போ நமக்கு ஃபேவரான ஒரு ஜட்ஜ்மெண்ட் வரலாம், இல்லை மாற்றாக கூட வரலாம். ஆளுநர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர வேண்டியதற்கான கால நிர்ணயம் தொடர்பாக வாதங்கள் போயின்றது. குடியரசுத் தலைவருக்கும் போயிட்டு இருக்கு. குடியரசுத் தலைவருக்கு விரோதமாக வருமா வராதா என்றது தெரியவில்லை. ஆனால் ஆளுநரின், நம்மளுடைய ஆளுநர், அருமைமிகு ஆளுநர், இந்த ஆளு இவருடைய செயலால், அதாவது ஒன்றிய அரசு வழக்கறிஞர்களே இவரை சாம்பிளா வைக்காதீங்க அப்படின்றதான் சொல்றாங்க.
இவருடைய செயலால் அப்படிங்கிற
சில ஆளுநர்கள் வந்து தவறாக செயல்படலாம், ஆனாலும் ஒட்டுமொத்த ஆளுநர்களுக்கு எதிராக நீங்கள் வந்து இது போன்ற டைம் ஃப்ரேம்னா வைக்கக்கூடாதுன்னு இருக்காங்க. டைம் ஃப்ரேம் வைக்கிறதுல வந்து மாற்று கருத்தே இல்லை, அது வச்சுதான் ஆகணுன்றது ஒன் நீதிபதிகளும் சொல்றாங்க. பார்ப்போம், ரொம்ப சமீபத்தில் வந்து தீர்ப்புகள் வர இருக்கு, நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ம்
இதற்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தா இந்திய ஒன்றியத்திலே ஒரு ஆள் தான், ஒன் மேன் ஷோ தான் பண்றாரு. நம்மளுடைய எம்கே இது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் பண்றாரு.
எம்கேஎஸ்.
இன்னொன்று, இந்த முப்பெரும் விழாக்கு அவர் ஒரு அழைப்பு விடுத்திருந்தார் நேற்று காலையில.
ம்
அதுல அண்ணாவை கோட் பண்ணி, என்னை வகுத்தால் என் தம்பிகள்,
என் தம்பிகள் என் தம்பிகளை கூட்டினால் நான்
கூட்டினால் கல் நான் அப்படின்றத வந்து நம்ம அடிக்கடி எழுதுவோம்.
படிக்கிறப்போ அதை வந்து ஒரு ஒரு இயக்கத்தின் தலைவர் சொல்லும்போது அது இன்னும் லட்சக்கணக்கான பேர்களை வந்து கொண்டு போய் சேருது. இன்னொன்று இப்போ மிக முக்கியமாக இளைஞர்களிடம் திராவிட இயக்கம் போய் சேரவில்லை அப்படின்ற ஒரு இது இருக்கிறப்போ இது போன்ற திராவிட மாதங்கள் கடந்த நான்கு வருஷமாக கொண்டாடுறோம். இன்னொன்று, இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய நம்மளுடைய டெப்டி சீஃப் மினிஸ்டர் சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு திராவிட மாடல் பாசறை நடத்தினார். அதுக்கும் முன்னாடி ஆட்சி வரத்துக்கு முன்னாடி ஆட்சி வரத்துக்கு முன்னாடி அவர் நினச்சிருந்தா வெறும் எடப்பாடியோட ஸ்கேம்ஸையும் ஏடிஎம்கேயோட ஸ்கேம்ஸையுமே எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கலாம் கோவிட் காலத்தில். ஆனால் ஜூம் கால் வச்சு பேராசிரியர் சுபவீ போன்றவர்கள், மருத்துவர் எழிலன் போன்றவர்களை வைத்து இந்தி எதிர்ப்பு ஏன், மாநில சுயாட்சி ஏன்றதை ஜூம் கால் வழியாக இளைஞர் அணிக்கு இது பண்ணார்.
ம்.
அது போன்ற முன்னெடுப்புகள் நடந்து கொண்டிருக்கிற ஒரு பக்கம் ஆட்சி, ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் இயக்கம் சார்ந்தும் கொள்கைகள் சார்ந்தும் வழிநடத்தக்கூடிய நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால தான் வந்து திமுக எதிராக எல்லாரும் ஒன்று திரள்கிறார்கள், இல்லை திமுகவை தான் எல்லாரும் எதிர்க்கிறார்கள்ன்றதுக்கான காரணம் சிஸ்டத்துக்கு எதிராக திமுக இருக்கு. மற்ற கட்சிகள் எல்லாம் அந்த சிஸ்டத்துக்கு ஃபேவராவோ, இன்னும் சொல்ல போனா அந்த ஸ்டேட்டஸ்கோவே மெயின்டைன் பண்ணணும்.
அதான் வலதுசாரி த தன்மைக்கு எதிராக ஒரு இடதுசாரி தன்மையோடு இருப்பது தான் ஒரு ஒரு நவீனங்கிறது.
ம்
அந்த இடத்துல வந்து திமுக தன்னுடைய ரோலை வந்து ப்ளே பண்ணி
இப்போ எம்ஜிஆர் வந்து நம்ம பெருமையாக சொல்கிறோம், உண்மையிலே பெருமை தான். காலை உணவு திட்டம் அவர் வந்து காமராஜருக்கு அடுத்து விரிவுபடுத்தினார்.
மதிய மதிய உணவு திட்டத்தை
மதிய உணவு திட்டம் எம்ஜிஆர் அவர்கள் விரிவுபடுத்தினான்றதுல மாற்று கருத்துல நம்ம பாராட்டுறோம். ஆனால் அதே எம்ஜிஆர் அவர்கள் அது ஸ்டேட்டஸ்கோ மெயின்டைன் பண்ணுறது. ஆனால் பெண்களுக்கு சொத்துரிமை தர வேண்டும் அப்படின்றது வந்து இருக்கிற மேல் பேட்ரியார்க் சிஸ்டத்துக்கு எதிரானது. அதை உடைச்சது யாருன்னா கலைஞரும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான்.
கலைஞர்.
அதே மாதிரிதான் இன்னார் தான் அர்ச்சகராக வேண்டும் அப்படின்றத இருந்ததை பிரேக் பண்ணது நம்மளுடைய முதலமைச்சர் தான்.
ம்.
அவரோட நூறாவது நாள் அதை தானே பண்றாரு.
ஆமாம்.
அப்படின்றப்போ ஒரு கொள்கை சார்ந்து இயங்கக்கூடியதுனால அது வந்து மக்களுக்கு, சில மக்களுக்கு, பெரும்பான்மையான மக்கள்ல ஒரு ஃபேக்ஷனுக்கு வந்து அது வந்து ஒரு அவர்ஷனை உண்டாக்கும். ஏன் நல்லா இருந்ததை ஏன் ஒரு உடைக்கிறாங்க, பெண்களுக்கு எதுக்கு சொத்துரிமை, படிச்சு படிக்க வைக்கிறான் அப்புறம் எதுக்கு சொத்தும் கொடுக்கணும்னு கேட்குற பெரும்பான்மை சமூகம் தானே இது.
ம். ஆமாம்.
எல்லாருமே வந்து என்ன பெரியாரிஸ்டும் அம்பேத்கரிட்டுமா?
படி
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒரு ஆட்சி வந்தால் அதை எப்படி செயல்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்கான உதாரணங்கள் தான் இது. ஒரு ஒரு முறை வந்து ஒரு ஸ்காலர் என்ன சொன்னார்னா, இந்த சிஸ்டம்ங்கிறது பெரிய சக்கரம், ஆட்சின்றது சின்ன சக்கரம். இந்த சின்ன சக்கரம் நிறைய தடவை சுத்தினாதான் அந்த பெரிய சக்கரம் லைட்டாக மூவ் ஆகும் அப்படின்றது. இப்போ அதனால தான் செங்கல்பட்டு தீர்மானம் நிறைவேற்ற அத்தனை வருடங்கள் ஆகுது. பெரியாரின் செங்கல்பட்டு தீர்மானம் தான் பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும்ன்றது.
ஆமாம்,
அது கொண்டு வரதுக்கு வந்து பல காலங்கானது. கலைஞர் எழுபத்தி ஐந்தில் முன்னெடு முன்னெடுக்கும் போது ஆட்சி மாற்றம் வருகிறது. திரும்ப எண்பத்தொன்பது வரப்ப அது வருது, அதை செஞ்சுறார்.
மொதல் வேலையாக செஞ்சிடுறாரு.
இந்த முப்பெரும் விழா அப்படின்றதுலையும் அவர் வந்து யாரை எதிர்க்கிறார் பெரும்பான்மையா அப்படின்னா, எடப்பாடியே கிண்டல் பண்ணி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி விட்டுட்டார். அங்க இருக்கிற தொண்டர்களிடம் ஒன்றிய அரசுக்கு எதிராக நான் தமிழ்நாட்டை தலைக்குனிய விட மாட்டேன், நான் சொல்லுவேன், நீங்க எல்லாரும் சொல்லணும், இது டெல்லி வரையும் கேட்கணும்.
ம் ஆமாம்,
இது போன்று டெல்லிக்கு எதிராக அண்ணா போல கலைஞர் போல யார் இருக்கிறார்கள்? இல்லை. அதாவது ஹிந்துல ஒரு ஆர்டிகல் ரெண்டாயிரத்தி ம் எதிரி டெல்லி டீப் ஸ்டேட் தான், பிராமணிக்கல் ஃபோர்ஸஸ் தான்.
எங்களை யார் வேணாலும் எதிர்க்கலாம், ஆனால் எங்களின் எதிரி எங்க இருக்கிறான்னு எங்களுக்கு ம் அதை ரொம்ப தெளிவாக நேற்றைக்கு சொல்லிட்டாரு.
ஆ அதுதான் அதுல நெவர் ஃபைட் வித் டெல்லி, இதுதான் ஏடிஎம்கேன்னு ஹிந்துல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு ஆர்டிகல் வருது.
ம்
இப்போ எடப்பாடியும் பிஜேபியும் அலையன்ஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி இதே வார்த்தையை முன்னாள் மேயர் சைதை துரைசாமி வந்து சொன்னார்.
ம் ம்
அவரை கடிச்சு கொதறினாங்க ஏடிஎம்கேல. ஆனா அவர் சொன்னதான் நடந்திருக்கு இல்லையா?
ஆமாம், உண்மைதான்.
ம்
இல்லை, இதில் நேற்றைக்கு பேசும்பொழுது அவர் சிஎம் ஒரு வார்த்தை சொன்னார். தன்னை பற்றி சொல்லும்போது, இந்த திமுகவினுடைய தலைமை தொண்டன் நான் அப்படின்னாரு.
ம் ம்
அரசியல் இயக்கத்துக்குள்ள, அதுவும் குறிப்பாக வந்து ஜனநாயக இயக்கத்துக்குள்ள, நீ இடதுசாரிகள் மற்றவர்கள் அவங்கெல்லாம் சொல்லிக்கிறாங்க, ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கிளைம் பண்ணிக்கிறது இருக்குல்ல, உங்களைப் போலவே அந்த அங்கே நிற்கக்கூடிய அந்த மலையில் நிற்கக்கூடிய உங்களைப் போலவே நானும் தொண்டன் தான், இந்த இயக்கத்தினுடைய தலைமை தொண்டன்கிற ஒரு சொல்லு ரொம்ப முக்கியமாக.
ம் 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 அது ஃபர்ஸ்ட் டைம் அவர் சிஎம் சொல்லலை. அவர் எப்போ திமுகவின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டாரோ அப்பவே சொன்னார், உங்களை வழிநடத்தி செல்லக்கூடியவனாக இல்லாமல் உங்களோடு தோளோடு தோள் நின்று உற்ற தோழனாக இருப்பேன் அப்படின்றத ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆகஸ்ட் மாதம் அவர் தலைவராக பொறுப்பேற்ற கொண்ட போது சொன்னார்.
அதான் ம் சொல் சொல்லிட்டார்
இவரை போன்று ஒரு சித்தாந்த ரீதியாக சம காலத்தில் யாரும் இல்லை. அதனாலதான் பிஜேபிக்கு வந்து இவரை கண்டால் கண்ணூர்த்தலாக இருக்கிறது.
இருக்குது. குறிப்பாக ஒரு நிறைய செய்தி சொன்னாங்க.
ம்
பெங்களூர் இது இந்த பீகார் போயிருந்த போது கூட அங்கே பீகாரில் வந்து இவருக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் வந்திருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் அங்கே இருந்தது.
ம்
பீகார் மக்கள் வந்து தேடி தேடி வந்து பார்த்தாங்க. அப்படியான ஒரு ஒரு தலைமையின் கீழ் இருக்கு.
இங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்கல்ல, ம் ம்
அதை தான் சொல்கிறேன், இங்கே இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுவாங்க. குறிப்பாக வந்து அடுத்ததாக வந்து இந்த கூட்டத்திலேயே ஒரு ஒரு கேள்வி கேட்டிருந்தார், காலிலே விழுந்ததுக்கு பிறகு முகமூடி எதற்கு அப்படின்னு சொல்லி, எடப்பாடி ப கர்ச்சிப்பு எதற்குன்னு சொல்லி.
ம் கர்ச்சீஃப் எதற்கு? ம்
அதுதான் வந்து edappadi palanisamy வந்து ஒரு விளக்கியிருக்கார், நான் வந்து அப்படிலாம் கிடையாது, நான் வந்து தமிழ்நாட்டு நலனுக்காக தான் போய் வந்து பேச போயிருந்தேன், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு வந்து பாரத ரத்னா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ம்
ஏன் திடீர்னு வந்து அந்த மாதிரி அவர் திடீர்னு பசும்பொன் முத்துராமலிங்கத்தின் மீது பாசம் எடுத்து அலைகிறாருன்னு தெரியல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் தென் மாவட்டங்களில் அவருக்கு விழுந்த அடி, அதை மீட்பதற்காக இந்த பேட்ச் ஒர்க் பண்ண போயிருக்கார்.
விழுந்த அடி.
இன்னொன்று, edappadi palanisamy வந்து என்ன சொல்றாருன்னா, நான் நான் போறது உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், நான் எதுல வந்தா உங்களுக்கு என்ன அப்படின்னா கேள்வி கேட்கிறார்.
சரி, அப்படின்னா
அவங்க என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, நீங்க போகும்போது அரசாங்க காரில் போனீங்க, எதுக்கு வந்து வெளியில வரப்ப பென்ட்லியில யாரோ ஒரு தொழிலதிபரோட கோடி ரூபாய் மதிப்பு
ம் எட்டு கோடி ரூபா மதிப்புள்ள பென்ட்லி, ஆமாம், நம்பர் முதற்கொண்டு வந்துருச்சு வெளியில்.
வந்துருச்சு.
ம்
சரி, அதை விட்டுருவோம், அவர் பாவம் ஏழை விவசாயி. போகும்போது அவங்க என்ன பத்திரிகையாளர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, போகும்போது இனோவால போறீங்களே, வரும்போது ஒரு பென்ட்லி கார்ல வரீங்க, அதுவும் ஒரு தொழிலதிபரோட வரீங்க, நான் போறதை உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், அதோட விட்டுறணும், நான் என்ன போறேன் எப்படி வேணாலும் வருவேன், இனிமேல் நான் வந்து கோச்சுக்கிட்டார் வேற, நான் வந்து பாத்ரூம் போனா கூட உங்ககிட்ட சொல்லிட்டு போகணுமான்ற அளவுக்கு.
ம் எப்படி வேணாலும் வருவேன். ம்
ஒன்றும் இல்லை. இப்போ நான் முன்னாள் முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம், இப்போ இருக்கிற அமைச்சர்கள் ஏதாவது ஒரு அமைச்சரை போய் பார்த்தா என்ன கொடுத்தோம் அப்படின்ற மெமரண்டம் இருக்கும், இல்லை ஒரு ப்ரெஸ் மீட் இருக்கும்.
ஆமாம்.
நீ ப்ரெஸ் மீட்டும் கொடுக்கல, அங்கே அங்கே ரிப்போர்ட் எடுத்து கொடுத்தது என்ன திமுக தொண்டர்களா இல்லை கலைஞர் செய்திகளா?
இல்லை, அதே ஒரு அவருடைய இதில் வந்து முதலமைச்சருடைய இதை இப்போ சொல்லி கேட்டிருக்காங்க. முதலமைச்சர் வந்து நீட் விலக்குக்கான நம்மளுடைய மசோதா வந்து நிராகரிக்கப்பட்டு விட்டது, இது வந்து தொடர்ந்து போராடி சட்ட ரீதியாக தான் நம்ம வந்து வெற்றி கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காரு.
ம்
இதை தான் நான் அப்பயே சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எடப்பாடி
அப்பயே நீ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சொல்கிறாரு, அப்போ இருபத்தொன்னுலேயே சொல்லிட்டேன் அப்படின்னாரு.
ம் இருபத்தொன்னே நான் சொல்லிட்டேனே.
இருபத்தி நாலில் அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, நம்ம வேணா இங்கே காட்டலாம்.
இல்லை, இருபத்தொன்னில் திமுக ஆட்சி பொறுப்பு வந்ததுக்கு பிறகு நீட்டுக்கு எதிரான மசோதா கொண்டு வந்த போது அதுக்கு அதிமுக
ம் ஆதர ஆதரவானா வாக்களிச்சது அதிமுக. நான் என்ன சொல்றேன், இருபத்தி நாலுலேயே வர இருக்கிற புது அரசாங்கம் நீட்டை வந்து விலக்கிவிட்டு ஏற்கனவே இருந்த பிளஸ் டூ மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ இதை ஒதுக்க வேண்டும் அப்படின்றத இருபத்தி நாலுல edappadi palanisamy தான் சொன்னார், மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு.
ம் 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 ம்
அப்புறம் ஏன் சொன்னார் இருபத்தி ஒண்ணுல அப்படி சொல்லிட்டு ஏன் அப்படி மாறுறாரு? ஒன்று புரிஞ்சுக்கணும். நுழைவுத் தேர்வுன்றதை வந்து கொண்டு வந்தது எம்ஜிஆர் அவர்கள் எண்பத்தி நாலுல. அதை மாத்துறதுக்கு எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஆறு வரையும் ஆச்சு. அதுக்கு நடுவுல கலைஞர் வரும்போதெல்லாம் வேற வகையா இந்த நுழைவுத் தேர்வுகள் பாதிக்கப்பட படுவார்கள் பார்த்தீங்கன்னா, கிராமப்புற மாணவர்களும் முதல் தலைமுறை அரசு பள்ளி மாணவர்களும் முதல் தலைமுறை பட்டதாரிகளும் அவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடை தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்று கவர்மெண்ட்ல கொண்டு வர்றார்.
ஆமாம், அரசு பள்ளி மாணவர்கள்.
அதை ஒரு கமிஷன் கிமிஷன் எதுவுமே இல்லாம எப்படி ஒழிக்கிறது? அதை அப்படியே ரேண்டமைஸ்டா இன்க்ரீஸ் பண்ணி மொத்தமா முடிச்சு விட்டுருச்சு.
ம்
இனிமேல் இது போன்ற ஒரு ரிசர்வேஷன் கொண்டு வரக்கூடாதுன்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரையும் வர வச்சது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக தான். நீ வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஐட்ரேட்டிவா கொண்டு வந்தா கூட பரவாயில்ல, பதினஞ்சு பர்சன்ட்னு இருக்கிறத நீ ஏன் இருபத்தஞ்சு பர்சன்ட் ஒன்று பதினேழு புள்ளி அஞ்சு அப்படிதானே கொண்டு போக முடியும்.
ம்
உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், மண்டல் கமிஷன் வந்தப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் இப்போ ஓபிசிக்கு இருபத்தி ஏழு.
இருபத்தேழு.
நாங்கள் வந்தால் ஐம்பது பர்சன்ட் கொண்டு வருவோம், கேட்போம் ஒன்றிய அரசு தொகுதிகள்னு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்.
ம்
ஏதாவது அது தொடர்பாக ஏதாவது பண்ணியிருக்காங்களா? தொண்ணூ அதோட சரி, முடிஞ்சிருச்சுல.
பேச அதோட சரி. ம்.
அந்த மாதிரி தான் இப்போ ரெண்டாயிரத்தி பத்து வாக்குல நீட்டை வந்து மெடிக்கல் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து கொண்டு வராங்க. அப்போ அந்த சூழ்நிலையில அப்ப இப்ப இருக்கிற எம்பி திரு வில்சன் அவர்களை வைத்து இப்போ சென்னை ஹைகோர்ட்ல வாதாடி ஸ்டே வாங்கி வச்சுட்டாங்க. அதே ஸ்டேவை வந்து சுப்ரீம் கோர்ட்லேயும் வாங்க வச்சுட்டாரு கலைஞர் இருந்தபோது. அப்போதும் வந்து அப்போது இருந்த யூபிஏ டூ அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா, யாருக்கெல்லாம் தேவையில்லையோ விலக்கு வாங்கி கொள்ளலாம் அப்படின்ற.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல கேஸ் நடக்கும்போது, இப்போ ரெண்டாயிரத்தி பதின பதினாலு பதினஞ்சு பதினாறுல கேஸ் நடக்கும்போது நீட்டை ஜரூராக நடத்தலாம் என்று உச்சநீதிமன்றத்தில் வாடா வாதாடியது வந்து ஒன்றிய பாஜக அரசு இல்லையா?
ம்.
அதுக்கப்புறம் அனிதான்ற ஒரு பெண் வழக்கு தொடுக்கிறாங்க. எதுக்குன்னா ரெண்டாவது வருஷம் நீட்டுக்கு எதிராக இது இல்லை, ரெண்டாவது வருஷமும் விலக்கு வேண்டும்னு.
ம்.
அதற்கு முன்னாடி அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு ஆகஸ்ட்ல உறுதியாக நாங்கள் ஒரு வருட விலக்கு வாங்குவோம்ன்றாரு.
ம்.
அதுக்கப்புறம் நிர்மலா சீதாராமன் இந்த ஒரு வருடம் விலக்கு தருவோம்ன்றாரு. அப்புறமேல் வந்து உய உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்தனால அது தர முடியல.
தர முடியல.
அதனால இன்னும் ஒரு வருஷம் மட்டும் ஒரு விலக்கு வேண்டும்னு அனிதா இது இது பண்றப்போ தமிழ்நாடு அரசு அதுல ஒரு கோ பெட்டிஷனரா சேர்ந்துருக்கணுமா இல்லையா?
ம்.
ஏன் சேர்ல?
ஒரு ஒரு கிராமத்திலேருந்து ஒரு ஏழை மாணவி போய் இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய கதவுகளை தட்டும் பொழுது ஒரு கூட வந்து போய் ஒரு ஆதரவு கரத்தை தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கணுமா இல்லையா?
ஆ ம் கொடுக்கல. இன்னும் சொல்ல போனா இந்த லொக்கேஷன் ஸ்கேம் ஒன்று நடந்தது நடந்தது இல்லையா? அதுல கூட தமிழ்நாடு அரசு வந்து என்கேஜ் ஆகல. இங்க இருக்கிற மாணவர்களை வெளி மாநிலங்களில் போய் பரீட்சை எழுதணும்ன்ற ஒரு சூழ்நிலை வந்தப்ப ம மதுரை ஹைகோர்ட்ல தமிழ்நாடு அரசு வாதாடவே இல்லை. இன்னொன்று சொல்ல போனா இது வரையும் யாருமே இப்படி ஒரு இப்போ எஸ்ஐஆரை பார்த்து நம்ம பிரமிக்கிறோம் இல்லையா, இவ்வளோ பெரிய ஊழல் அப்படின்னு. இதை விட மிகப்பெரிய ஊழலை செய்தவர் எடப்பாடி பழனிசாமி நீட் விஷயத்துல. செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினேழு நீட் விலக்கு விலக்கு தர முடியாதுன்னு குடியரசுத் தலைவர் சொன்னதை மறைச்சது பல மாதங்கள் கழித்து கழித்து அதுவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசின் வழக்கறிஞர் சொல்றார், நாங்க வந்து நீட்டு விலக்கு தான் அனுப்பிச்சிட்டோமே அப்படின்றது.
பதினேழு மாதங்கள் கழித்து ம்.
அதுக்கப்புறம் தான் வந்து தெரியுது இது.
பியூஷ் கோயல் தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு வந்த பியூஷ் கோயல் தேமுதிக அலுவலகத்தில் வச்சு சொல்றாரு, அது திருப்பி அனுப்பி ரெண்டு பதினேழு மாதம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார் அவர்.
ம் ம் அது மட்டும் சொல்லலை, அவங்க நீட்டு விலக்கே கேட்கல ஏடிஎம்கே எங்க கிட்ட, அவங்க வந்து தமிழ்ல தான் நடத்தணும்னு கேட்டாங்க அப்படின்றது.
ம். ம்.
இதோட கொடுமை என்ன தெரியுமா, இவங்க எல்லாம் சொல்றதுக்கு முன்னாடி நீட்டை திரும்பி அனுப்பிச்ச மசோதாவை திரும்பி அனுப்பிச்சதுக்கு அப்புறம் இவங்க மெமரண்டம்ல போய் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்குல பிரதமரை சந்திச்சு நீட்டு விலக்கு வேண்டும்னு கேட்டிருக்காங்க. நீ மசோதாவே நிறைவேற்றாம ஒன்று மோடி எப்படி கொண்டு வருவாரு?
ம்.
ஜூம் மந்திரகாளி போடுவாரா? இப்படியெல்லாம் ஏமாற்றியது எடப்பாடி பழனிசாமியோட அரசு.
edappadi palanisamy.
இந்த அரசுக்கு will power இருக்கு. அதனாலதான் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்றாரு இன்னும்
இல்லை, இன்னொன்று, நீட்டு நிராகரிக்கப்பட்ட போது இப்போ திமுக அரசு ஒரு நீதியரசர் ராஜன் தமிழ் கமிட்டி அவனுடைய இதை வந்து மசோதாவை ஏற்று அவருடைய அறிக்கையை ஏற்றுக்கொண்டு மசோதா வைத்து அதை அனுப்புனாங்க. அப்புறம் ரெண்டாவது முறை அனுப்பி இது ஜனாதிபதிக்கு போய் நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்டதை உடனடியாக சட்டசபையில் அறிவிச்சார்.
ம்
இன்றைக்கு ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி வந்திருக்குது, நம்மளுடைய மசோதா நிராகரிக்கப்பட்டதுன்னு சொல்லி இது தமிழ்நாடு சட்டமன்றத்திலே வந்து சொன்னார்.
ம்
இவங்கள மாதிரி வந்து பதினேழு மாதங்கள் மறைத்து வைத்துக் கொண்டுலாம் அவர் வந்து உட்கார்ந்துருக்கலைங்க.
இல்லை, இப்போ இந்த நீட்டுக்கு மசோதா நிறைவேற்றும் போது கூட ஏ கே ராஜன் போன்ற ஒருத்தரை கமிட்டியில போட்டு எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இதுல சாதி ரீதியாக எப்படி பின்தங்கினார்கள், தமிழ் வழி படித்த மாணவர்களுக்கு வந்து எப்படியெல்லாம் நீட் வந்து விரோதமாக இருக்கிறது, எத்தனை ஆண்டுகள் படித்தால் நீட்டில் வந்து தேர்ச்சி பெற முடியும்ன்றத மொத்த ஒரு டேட்டாவா சேர்த்துட்டு தான் வந்து நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் நீட்டுக்கு எதிரான தீர்மானத்தை கொண்டு வந்தார்.
ம்.
edappadi palanisamy சொல்ல முடியுமா? ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொண்டு வந்தீங்கன்னு நீங்க கொண்டு வந்தீங்க.
அரசு பள்ளி மாணவர்கள்.
சரி, ஆளுநர் அப்பையும் வேற ஆளுநர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து ஒப்புதல் தர்ற அப்படின்றப்போ ஜெயக்குமார்கிட்ட கேட்டபோது நாங்கள் மசோதா தான் நிறைவேற்ற முடியும், வேற எதுவும் பண்ண முடியாதுன்னது தான் அதிமுக.
ம். ம்.
சைதாப்பேட்டையில் நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் போராடினார். அதற்கப்புறம் தான் அதற்கான ஒப்புதல் வந்தது. சரி, நீங்க நீங்களே வச்சுக்கோங்க சார் அந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டு வந்து மருத்துவக் கல்லூரியில் கொண்டு பெருமையை நீங்களே வச்சுக்கோங்க, நம்ம மாற்று கருத்தே இல்லை.
பெருமையை வந்து
அதுக்கப்புறம் ஒரு கமிட்டி போட்டு அதை இன்ஜினியரிங் காலேஜுக்கும் ஆர்ட்ஸ் காலேஜுக்கும் கொண்டு வந்தவர் யார்?
ம்.
முதலமைச்சர் அவர்கள் தான். இப்போ அவங்கள போல நம்ம செயல்பட்டால் அந்த ஏழு புள்ளி அஞ்சை வந்து நம்மளால் ஒழிச்சிருக்க முடியும் இல்லையா? எப்படி சமச்சீர் கல்விக்கு விரோதமாக அதிமுக செயல்பட்டதுன்றது ஊருக்கே தெரியும்.
தெரியும்.
நான் அவங்களை நீட்டு தரும்போது உங்களுக்கு எதுக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம்னு திமுக நினைச்சிருந்தா அந்த இடஒதுக்கீடு இருக்காது. இன்னும் சொல்ல போனா கோர்ட்ல போய் வாதாடினது திமுக வழக்கறிஞர்கள்.
ஆமாம்.
இவர்கள் வாதாடி இருந்தால் காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர் என்ன லட்சணத்துல இருக்கும்ன்றது தெரியும். இன்னும் சொல்ல போனா நீட் விவகாரத்திலே உயர்நீதிமன்றத்தில் ஒரு நீதிபதி முன்பு ஒரு கருத்தை சொல்லிவிட்டு இந்த தகவல்களை எல்லாம் பார்த்து விட்டு அவர் வந்து கண்ணீர் வடிச்சார் இல்லையா? இப்படி வந்து நீட்டால் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், நீட்டால் மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள்ன்றத ரெண்டாயிரத்தி பதினேழுல மாவட்ட வாரியாக கருத்தரங்குகள் நடத்தினது திமுக, திராவிடர் கழகம், ரெண்டு கட்சி தான்.
திமுக. ஆமாம், ஆமாம்.
வேற யார் பண்ணா? இவ்வளவு பெரிய கட்சியா இருக்குல்ல ஏடிஎம்கே. இப்போ ஒரு வக்ஃப் சட்டத்துக்கு வந்து எதிராக ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, இடைக்கால தடைன்னு வந்திருக்கு. சிறுபான்மை மக்களுக்கு எதிராக ஒன்றிய அரசு கொண்டு வந்ததை எல்லாம் உச்சநீதிமன்றம் தடுத்து நிறுத்தியிருக்கு.
ம்.
அதுல ஏடிஎம்கே மிகப்பெரிய கட்சி தானே, ஏன் உன்னால அதுல கூட ஜாயின் பண்ண முடியல?
ம். இல்லை, அதுக்கு ஒரு கருத்தே இல்லையே.
ஆஹ் அதுவும் இல்ல, சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரும்போது அவங்களுடைய ஸ்போக்ஸ் பர்சன் வந்து திமுக அதை வச்சு அரசியல் செய்து போய் கோர்ட்ல கேஸ் போட வேண்டியதானே அப்படின்னு கோர்ட்லயும் கேஸ் போட்டுச்சு.
ம். ம்.
அது இல்லாம ராஜா அவர்களும் எம்பி திரு அப்துல்லா அவர்களும் எல்லா செஷனும் அட்டன் பண்ணாங்க.
ம்.
கருத்து கேட்பு கூட்டத்துல எல்லா நாடு முழுக்க அதுல இவங்க சொன்ன ரிவிஷன்ஸை மறைச்சிட்டாங்கன்றத வெளிப்படையா மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் பண்ணாங்க.
நாடு முழுக்க எல்லா மாநில எல்லா மாநிலங்களும் அனைத்து மாநிலங்களும் போனாங்க. ஆமாம்.
அப்ப எல்லாம் நீங்க என்ன செஞ்சீங்க? இது போன்று edappadi palanisamy அவருடைய இருப்பை காத்திக்கொள்ள, அதுவும் போய் அவர் சந்திச்சது யாரு தெரியுமா? ஜெயலலிதாவை வந்து கடைசி வரையும் கலைஞர் அவர்கள் வந்து செல்வின்னு தான் அழைச்சார், திருமதின்னு அழைக்கல. ஏன்னா அந்த அம்மாவுக்கும் இவங்களும் பொலிட்டிக்கல் ரைவலரியா இருந்தாலும் கண்ணியத்தை காப்பாற்றணும்னு.
ம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட் வந்தது. ஜெய ஜெயலட்சுமின்றவங்க வந்து ஜெயலலிதாவின் மகள் நான், நான் வந்து ஒன்றிய அமைச்சரை போய் சந்திச்சேன் அப்படின்றவரோட போய் போய் சந்திக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு சலனம் கூட இல்லையா அந்த கூட்டணியில?
உங்க கட்சியினுடைய அதாவது மூன்றாவது தலைவர், மூன்றாவது பொதுச் செயலாளர், அதிமுகவுக்கு மூணாவது தலைமையாக அவர் இருக்கேன்னு சொல்லி தன்னை சொல்லிக்கிறாரு.
ஆ ம் ம்
எளிய தொண்டன்கிறாரு.
மூன்றாவது பொதுச் செயலாளர் தப்பு.
ம்.
பாவு சண்முகம்னா இருந்தார், ஆனா யாருன்னு தெரியாது அவருக்கு.
இருந்தார். அதான் அவர் பாட்டுக்கு கணக்கு கணக்குல கொஞ்சம் நான் வீக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு.
ம்
ஆனால் வந்து அவர் அவர் அதாவது பேசியிருக்கணும், ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்.
ஆ
இது போன்ற விஷயங்களை வந்து அமித்ஷா அவர்கள் அம்சா அவர்கள் தவிர்க்கணும்.
ம் ஏங்க அவரை விடுங்க, டெய்லி பிரஸ் மீட் கொடுக்குற ஜெயக்குமாராவே சொல்லிருக்கலாம்லங்க.
ம். இது வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்த ஒரு விஷயம்.
ம்
அதை வந்து ஒரு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் வந்து அவங்க நேரடியாக சந்திக்கிறோம், ஒரு மனிதரை சந்திக்கிறாங்க, என்ன என்ன காரணத்துக்காக சந்திக்கிறாங்க அப்படின்னா ஜெயலலிதாவுடைய மகள் அப்படின்னா அப்போ ஒன்றிய அரசே ஒப்புக்கொள்கிற மாதிரி ஆகுது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் தான்.
ம் ஜெயலலிதாவோட மகள் எடப்பாடியால் தமிழகத்தை எல்லாம் மீட்க வேண்டாம், அதிமுகவை மீட்கட்டும்.
தொடர்ந்து உங்களுடைய நேரத்தை செலவழித்து எங்களுக்கு கருத்துக்கள் செய்வதற்கு நன்றி.
நன்றி.